ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீரமாறன் சீரியலில் ஒரு அட்டகாசமான எபிசோட் பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஒரு எபிசோட் எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம வீரா ஒரு இடத்துல நிப்பாட்டிடுறாங்க ஆட்டோவை. யார் மேடம், நான் போகிற இடம் எங்கேயோ இருக்குது, நீங்கள் என்னென்னா இங்கே அழைச்சிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு அந்த சாட்சி வந்து கேட்டதும் உடனே வீரா செம மாசம் இறங்கி, இப்போ நான் யார் தெரியுதா அப்படின்னதும், இங்கே பாருங்க மேடம், என்ன மிரட்டுறீங்களா, எதுக்காக இப்போ நீங்கள் என்ன தேவையில்லாம எங்கே அழைச்சிட்டு வந்தீங்க அப்படின்னு போதும், இங்கே பாரு நான் எதுக்கு அழைச்சிட்டு வந்திருக்கேன்னு உனக்கு நல்லாவே தெரியும், நீயா உண்மையை சொன்னால் எந்த பிரச்சனையும் இல்லை, இல்லையா மிகப்பெரிய பிரச்சனையாகும் அப்படின்னதும் உடனே அந்த இடத்துல வந்து என்ன மேடம் மிரட்டுறீங்களா, இங்கே பாருங்க நீங்கள் என்ன மிரட்டுறீங்கன்னு நான் போய் இப்போ அதிகாரிங்க கிட்ட சொல்லுவேன் அப்படின்னது, சொல்லு போய் சொல்லு, நீ பணம் வாங்கினது பொய் சாட்சி சொன்னது எல்லாமே என்கிட்ட இருக்கு, அதை போய் நான் சொல்லட்டுமா அப்படின்னதும், ஐயோ நல்ல வசமா மாட்டிக்கிட்டோமே இப்போ என்ன பண்றது அப்படின்னுட்டு, இப்போ என்ன மேடம் எதுக்காக இப்படிலாம் மிரட்டுறீங்க, ஒழுங்கு மரியாதையா சொல்லு, யார் சொல்லி இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கு, பேசாம அந்த கண்மணியை மாட்டி விட்டுறலாம் அப்படின்னுட்டு, இங்க பாருங்க மேடம் உங்க குடும்பத்துல இருக்கிற ஒருத்தங்க தான் இது எல்லாமே பண்ண சொன்னாங்க, உங்க அக்கா கண்மணி சொல்லி தான் நான் இப்படிலாம் பண்ண, என்ன விட்டுருங்க அப்படின்னுட்டு அந்த ஆள் அங்கிருந்து எஸ்கேப் ஆனது. உடனே கண்மணி அதிர்ச்சி ஆயிட்டு செம்ம டென்ஷன்ல கிளம்பி ஏதோ ஒரு திட்டத்தை செய்யறாங்க. ஸோ அந்த திட்டத்தை முடிச்சுட்டு உடனே யோசிச்சு பாக்குறாங்க, கண்டிப்பா இது எல்லாம் கண்மணியோட வேலையா தான் இருக்கும் அப்படின்னு கோர்ட்ஸ்ல வச்சு அவங்க வந்து சாட்சி சொன்னது, அதாவது டவுட் இருக்குன்னு. அதே மாதிரி ருத்ராட்ச மாலையை மாறன் ரூம்ல இருந்து எடுத்துட்டு வந்து ஒவ்வொரு விஷயங்களையும் நினைச்சு பார்த்து நம்ம வீரா வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க இது எல்லாம் நம்ம கண்மணியோட வேலைன்னு. உடனே நேராக வீட்டுக்கு கிளம்பி வந்ததும் லாயர் வராங்க. ஒட்டுமொத்த பேரும் அந்த இடத்துக்கு வந்ததும், சார் இனிமேல் எந்த பிரச்சனையும் இல்லை சார், இனி மாறனுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, எல்லாம் ஓகே ஆயிட்டு இந்த கேஸ் வந்து நடக்காது, கோர்ட்ஸால க்ளோஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னது. என்ன சார் சொல்றீங்க, இதுக்கு வாய்ப்பே இல்லையே, ஆமா எப்படி நடந்துச்சு? அதுவா அந்த பையனோட குடும்பத்துல இருந்து ஒருத்தங்க வந்து ஸ்டே ஆர்டர் வாங்கிட்டாங்கம்மா, இப்படி இந்த வழக்கு போறதால எங்க குடும்பத்துக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, அதனால இந்த வழக்கை நாங்க வாபஸ் வாங்கிக்கிறோம் அப்படின்னு ஸ்டே ஆர்டர் கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறமா இனி கோர்ட்ஸால இந்த கேஸ் நடக்கவே நடக்காது, கோர்ட்ஸை க்ளோஸ் பண்ணிட்டு அப்படின்னதும் என்னடா இது, யார் இப்படிலாம் பண்ணிருப்பா அப்படின்னு எல்லாரும் யோசிச்சுட்டு இருக்காங்க. கண்மணியை ஒரு நிமிஷம் யோசிச்சுட்டு தான் இருக்காங்க. ஆனா இது எல்லாமே பண்ணது நம்ம வீரா தான். வீரா கண்மணியோட கையெழுத்து போட்டு நம்ம கண்மணியை வாபஸ் வாங்குற மாதிரி கேஷை வாபஸ் வாங்கியிருக்காங்க. அப்போ நம்ம ராமச்சந்திரன்லாம் என்ன சார் சொல்றீங்க, ஆமா யார் பண்ணா இதெல்லாம், எல்லாம் உங்க மருமக கண்மணி தான் சார் அப்படின்னதும் எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. கண்மணி நீ ஆமா நீ இப்படி பண்ணுவேன்னு நாங்க கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்னு எல்லாரும் நம்ம கண்மணியை பாராட்டிட்டு இருக்காங்க. கண்மணிக்கு என்ன பண்றேன்னு புரியாம அவங்க ஒரு பக்கம் தவிச்சிட்டு இருக்காங்க, வேற வழி இல்லாம. ஆமா ஆமா நான் தான் பண்ண அப்படின்னு சொன்னதும் வள்ளி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஐயோ வீரா மாறா, இனி உங்க வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு கட்டிப்பிடிக்கிறாங்க. இந்த பக்கம் நம்ம ராகவ யோசிக்கிறாங்க, அப்பாடா நல்ல வேளை இந்த கேஸ்ல நாம சிக்க பார்த்தோம், நல்ல வழியா தப்பிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் நம்ம ராகவன் வந்து யோசிக்கிறாங்க. உடனே ராமச்சந்திரன், இந்த குடும்ப கௌரவம் போகக்கூடா, இந்த குடும்ப நிம்மதிக்காகவும் நீ வாபஸ் வாங்கியிருக்கமா, உண்மையிலேயே உனக்கு பெரிய மனசு அப்படின்னு கண்மணியை வந்து பாராட்டிட்டு ஒவ்வொருத்தங்களா போறாங்க. இதை பார்த்த கண்மணி செம்மையா டென்ஷன் ஆகுறாங்க. இது எப்படி சாத்தியமாகும், யார் இதெல்லாம் பண்ணிருப்பா, ஒன்றும் புரியலையே, குழப்பமா இருக்கே அப்படின்னுட்டு கண்மணி வந்து என்ன பண்றாங்கன்னு கிளம்பி அந்த அதிகாரியை பார்க்க வராங்க. என்ன மேடம் இப்படி பண்ணிட்டீங்க, என் மனைவி பேச்சை மீறி நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு இதுல களமிறங்குன்னு தெரியுமா, கடைசியில நீங்களே ஸ்டே ஆர்டர் வாங்கிட்டீங்க. அட போங்க மேடம், இனி இழுத்து மூடிட்டு இருக்க வேண்டியதுதான், அவனுங்க எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிட்டாங்க, இனி ஒன்றுமே பண்ணிடலாம், அட போங்க அப்படின்னதும், ஐயோ சார் என்ன பேசிட்டு இருக்கீங்க, சத்தியமா சொல்றேன் எனக்கு இதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, என்ன நம்புங்க, நான் எதுவுமே பண்ணல அப்படின்னு போதும், அட போங்க மேடம், நீங்க என்ன பண்ணி கிழிச்சிட்டீங்க, நடங்க அப்படின்னு உள்ள போனதும், ஐயோ சார் நான் சத்தியமா சொல்றேன், நான் இதுக்கு வாபஸ் வாங்கணும், என்னோட நோக்கமே அந்த மாறன் உள்ள போகணுங்கிறது தான், அப்படிப்பட்ட நானே இதை வந்து ஸ்டே ஆர்டர் வாங்குவேனா, நீங்களே யோசிச்சு பாருங்க சார், சத்தியமா சொல்றேன் நான் இப்படி பண்ணல, ஆனா இதை யாரு பண்ணான்னு நீங்க தான் எப்படியாச்சும் எனக்கு கண்டுபிடிச்சு கொடுக்கணும் அப்படின்னு கண்மணி சொன்னதும், ஓகே மேடம் நீங்க எவ்வளவு தூரம் சொல்றீங்க, இந்த வேலையை யாரு பார்த்துருப்பான்னு நான் பாக்குறேன் அப்படின்னுட்டு அதிகாரி சொன்னதும் கண்மணி அங்கிருந்து கிளம்பி நேரா ரூம்ல வந்து ரொம்ப குழப்பமா இருந்துட்டு இருக்காங்க. யாரா இந்த வேலை பார்த்திருப்பா அப்படின்னு அப்படின்னு பார்த்து வீரா வராங்க. என்ன கண்மணி இப்படி நீ வாபஸ் வாங்கிட்டு இதை நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல கண்மணி, பாட்டியா வீட்டுல எல்லாரும் சாவி கொடுக்கறது என்ன, உன்னை தலைக்கு மேல தூக்கி வச்சு கொண்டாடுறேன்னு, செம்மா நீ உண்மையிலேயே வேற லெவல் தான் அப்படின்னது. ஏய் இது எல்லாம் உன்னோட வேலை தானே, பரவாயில்லையே கண்மணி கண்டுபிடிச்சிட்டு, ஏய் என்ன காரியம் பண்ணி வச்சிருக்க, என்ன வீரா உன் புருஷனுக்கு சப்போர்ட் பண்றியா நீ, இங்க பாரு இதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லை வீரா அப்படின்னதும், இங்க பாரு கண்மணி நீ செய்யற எல்லா வேலைகள்லையும் ஒரு நீதி நியாயம் எல்லாம் இருந்துச்சுன்னு நினைச்சேன், ஏன்னா இதுக்கு பின்னாடி ஒரு பிரச்சனை இருக்கு, ஆனா நீ ரொம்ப கேவலமா பண்ணிட்டு இருக்க கண்மணி, இது கொஞ்சம் கூட சரியில்லை, ஏண்டி நீயா பேசுற வீரா, இங்க பாரு இல்லாம போனது நம்ம அண்ணன்டி, அவனுக்கு போய் ஆதரவா நின்னுட்டு இருக்க, அதெல்லாம் கிடையாது, தப்பு பண்ணவே இல்லை மாறன், அதை நான் முழுசா நம்புறேன், இங்க பாரு கண்மணி இப்படி தேவையில்லாத வேலையெல்லாம் பார்க்காத சொல்லிட்டேன், இந்த குடும்பத்தை நான் இருக்கும் வரைக்கும் உன்னால எதுவும் பண்ண முடியா அப்படின்னதும், என்ன வீரா மிரட்டுறியா, இங்க பாரு நீ வேணும்னா இந்த கேஸை வந்து ஸ்டே ஆர்டர் வாங்கிக்கலாம், ஆனா கண்டிப்பா சொல்றேன் அந்த மாறனை உள்ள தள்ளாம நான் ஓயவே மாட்டேன், அதே மாதிரி இந்த குடும்பம் நிம்மதியா இருக்கவும் விட மாட்டேன் அப்படின்னு அந்த இடத்துல நம்ம கண்மணி பேசிட்டு இருக்காங்க. கோல் கண்மணி உன்னாலே நீ எதுவுமே கிழிக்க முடியாது, நீ ரொம்ப ஹீட்டா இருக்க, நான் கூல் ட்ரிங்க்ஸ் கொண்டு வரட்டுமா சிச்சே, பாவம் உனக்கு என்னோட காஃபின்னா பிடிக்கும்ல, காஃபி கொண்டு வரட்டுமா அப்படின்னதும் ஏ அப்படின்னு கண்மணி கத்துறாங்க. அதுக்கு மேல ஒரு படி போய் நம்ம வீரா கத்துனதும் கண்மணி செம்மையா அதிர்ச்சி ஆறாங்க. இதோட பார்த்தோம்னா இந்த எபிசோட்.